எல்லோருக்கும் வணக்கம். சிவவாக்கியர் பாடலுடனே பார்க்கலாம். 5 3 8 அனாதியான மந்திரம். 5 என்றால் சிவாய் நம என்ற 5 எழுத்தும், 3 என்று சொல்வதற்கு நாம் சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று மூன்றையும் எடுத்துக்கொள்ளலாம். இவையெல்லாம் செய்த மந்திரம். நெஞ்சிலே நினைந்து கொண்டு நீர் ஒரு சிப்பிரேல். இந்த மந்திரத்தை நினைவில் வைத்துக்கொண்டு முடிந்தவரை சிவாய நமக சிவாய நம என்ற மந்திரத்தை நெஞ்சிலே வைத்துக்கொண்டு நீங்கள் அதை ஜெபித்து வந்தால், அந்த மந்திரங்களை சொல்லி வந்தால், பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யணும், பல பாவங்களை நீ செய்தாலும் பஞ்சு போல பறக்கும் என்று நான்மறைகள் மன்னுமே, அந்த பாவங்கள் எல்லாம் மறைந்து போகும் என்று 4 வேதங்கள் சொல்லுகின்றன என்கிறார். சிவவாக்கியர் சொல்லவில்லை. சிவவாக்கியர் இறைநாமத்தை சொன்னால் நாம் செய்த பாவங்கள் அனைத்து நம்மை விட்டு போய்விடும் என்று அவர் சொல்லவில்லை. நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் கர்மாவின் விதிப்படி நாம் அதை அனுபவித்து தீர்க்க வேண்டும். ஆனால் இறைநாமத்தை சொல்வதனால் அந்த கர்மாவின் விதிப்படி நடக்கும் செயல்கள் நமக்கு பாரமாக தெரியாது, வலியாக தெரியாமல் இருக்கலாம். அது வேண்டும் நடக்குமே தெரியும். ஆனால் அந்த நாம் செய்த பாவத்துக்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தாக வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அந்த தண்டனையை அனுபவித்து முடிக்கும் வரை நாம் யாருக்காவது வலியை கொடுத்து அதன் பிரதிபலனாக நமக்கு ஒரு வலியினை நாம் அனுபவித்தால் மட்டுமே அந்த பாவம் தீரும். அப்படி அனுபவித்த பிறகுதான் இறைஞானம் நமக்கு கிட்டும். ஒரு பாவத்தை செய்துவிட்டு நாமத்தை ஜபித்து அந்த நமக்கு கர்மத்தினால் கிடைக்கும் வலியினை குறைக்க முடியுமா என்ன முடியாது என்று தான் நான் எண்ணுகிறேன். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்த பின்னே அதற்குண்டான வலியினை அனுபவித்த பின்னே நமக்கு இறை ஞானம் கிட்டும். அதற்கு முன்பு சிவாய நம என்று 1000 கோடி தரேன் சொன்னாலும் எந்த பாவங்கள் நம்மை விட்டு போகாது. அந்த வலியிலிருந்து தப்பிக்கவும் முடியாது என்பது எனது கருத்து. எனவே நல்லதே செய்து வாழுங்கள். நம் மந்திரங்களோ தந்திரங்களோ எதுவும் பலன் அளிக்காது என்பது எனது கருத்து. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.